ஒரு பாட்டுன்னு எதுவோ ஏதோ போட்டிருக்காங்க, ஏதோ சேர்ந்துக்கிறாங்க குறிக்கார குடும்பம். அதுங்க பாட்டுன்னு கொட்டை போட்டுட்டு ஊசி மணி பாசி மணி வித்துட்டு போற ஜனம் போல இருக்கு, வித்துட்டு போட்டோன்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா இதுக்கெல்லாம் கண்டிப்பா ஒரு முடிவு இருக்கு, கண்டிப்பா பதில் சொல்லுவாங்க அவங்கெல்லாம். எங்களுக்கு வேற சொல்றதுக்கு இல்லை.
ஸோ நாம் தமிழர் கட்சி சார்பா உங்க போராட்டத்துக்கு நாங்க களத்துல நிக்கிறோம்.
ஆமா ஆமா சொல்லியிருக்காங்க.
எங்க செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்களுடன் போராட தயாரா இருக்காருன்னு உங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க.
ஆமா,
நீங்க போவீங்களா? ஆதரிக்கிறீங்களா?
ஆதரிப்போம் ஆதரிப்போம். அதை கூட அரசியலா ஆக்கிடுறாங்க. அரசியல் அவங்க கட்சி அது ஒரு இது வந்துட்டு அவங்க எங்களுக்கு பண்றவங்களையும் பண்ண விடாத வேற பண்றாங்க. எங்களுக்கு நாங்க யார்கிட்ட போய் குறை செய்ய, இவர்கிட்ட முதல்வர்கிட்ட சொல்றோம் எங்க குறை இதுதாயான்றோம், அவரு கேட்க மாட்டுறாரு. என்ன பண்றது? சரி நாங்களாச்சும் உதவி செய்யறோம்னா அவங்களுக்கு அரசியல், அவங்க இதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு என்னன்னு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இந்த பிரச்சனை எதுக்கு இவங்களோட போட்டு இவங்க கவர்மெண்ட்டு இவங்களுக்கு பர்மனெண்ட்டு கேட்குறாங்க, இவங்க இவங்க லட்சக்கணக்கில் நாங்கள் லட்சக்கணக்கெல்லாம் பணம் கேட்கல. எங்களுக்கு எங்களோட சம்பளம் கொடுங்க, உங்க கவர்மெண்ட்ல நாங்க ஒரு நம்பரா இருக்கணும். இப்ப எப்படி ரேஷன் கார்டெல்லாம் எங்களுக்கு ஒரு ஆதார் கார்டெல்லாம் கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி கவர்மெண்ட்ல நாங்க ஒரு அதிகாரமா இருக்கணும் அப்படின்னு தான் நாங்க கேட்குறோம். வேற எதுவுமே கேட்கல. எங்களுக்கு இதை கொடு அதை கொடு, நாங்க செத்துட்டு எங்க பிள்ளைங்களுக்கு வேலை கொடுன்னு கூட கேட்கல. இங்க முடிஞ்சவொடனே கண்டிப்பா வருவோம், நாங்க கண்டிப்பா வருவோம். நாங்க அதுக்குதான் இனிமே எங்களுக்கு என்னங்க இருக்கு மானமா எதுவுமே கிடையாத மாதிரி ஆயிப்போச்சு. என்னைக்கு ரோட்ல உட்காந்துமா அன்னைக்கே எங்களோட இதுவே போச்சு. எங்களை கவனிக்க ஆளே இல்லாத மாதிரி தான் ஆயிடுச்சு. இனிமே வீட்டுக்கு போறதுக்கே எங்களுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு, மனசு கஷ்டமா. எதனா சொல்லிட்டா நாங்க எதனா பண்ணிக்கினா கூட வீட்டுல இருக்கிறவங்க மேல வந்துரும். ஏன்னா நீ பண்ணி தாண்டா இந்த மாதிரி அந்த பொண்ணு செத்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த வரைக்கும் எங்க வீட்டுல இருக்கிறவங்கள மனசு அந்த அளவுக்குலாம் நாங்க இதுவா கோலம் கிடையாது. பண்ணா இங்கதான் பண்ணுவோம், நாங்க இங்கதான் சாகுவோம். வீட்டுக்கு போயெல்லாம் ஒரு நாளை நாங்க போய் சாக மாட்டோம். பண்ணா இந்த இடத்துல பண்ணிட்டு தான் நாங்க நவருவோம். மற்றபடி வேற எதுவுமே சொல்றதுக்கு என்னால முடியல. எனக்கு தொண்டை வேற கதி, உடம்பு வேற சரியில்லாத ஆயிப்போச்சு இங்க வந்ததுல இருந்து.
சரி, பத்தாம் தேதி நாம் தமிழர் கட்சியினுடைய போராட்டத்துல நம்ம சந்திப்போம்.
ஆ சந்திப்போம்.
களத்துல எல்லா மக்களும் உங்களுக்கு ஆதரவா இருக்காங்க. அதனால த மனசை தளர விடாம கஷ்டப்படாதீங்க.
நன்றி. ஆ சரியா, நன்றி.
என் பேர் வசந்தி. நான் ஜோன் ஆறாவதுலேருந்து ஜோன் ஆறுலேருந்து இருக்கேன். அறுபத்தி நாலு டிவிஷனில் கொளத்தூர் தொகுதியில் வேலை செய்கிறேன் நான். இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட கோரிக்கை என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு நிரந்தர பணி வேண்டும். எங்கள் வந்து நாங்கள் வந்து என்எல்எம் இப்போ கார்பரேஷனில் செஞ்சிட்ருக்கோம். இப்போ அந்த பேரே இல்லை, வேலை விட்டு போன்னு சொல்லிட்டு கடந்த முப்பத்தி ஒன்றாந்தேதி நாங்கள் நைட்டு வந்து எங்களுக்கு ஜியோ பாஸ் ஆச்சு. அந்த ஜியோவையே கேன்சல் பண்ணிவிட்டு எங்களை வந்து ஒன்றாந்தேதி காலைல நாங்கள் கையெழுத்து போட போனோம். அந்த ஒன்றாந்தேதி என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் வெளியே போகலாம், உங்களுக்கு வேலை கிடையாது அப்படின்னு சொல்லி எங்களை அனுப்பிட்டாங்க. கடந்த ஏழு நாட்களாக நாங்கள் இங்கே வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் ரிப்பன் பாலிங் மாளிகை பக்கத்தில், சரிங்களா? எங்களோட கோரிக்கை வந்து இன்னமும் யாருமே காது கொடுத்து கேட்கல. நேற்று வந்து ஐயா சேகர் பாபு அவர்களும் திரு மேயர் அம்மா அவர்களும் க அவங்கள வந்து உட்காந்து பேச்சுவார்த்தைக்கு வர சொன்னாங்க. சரின்னு பேச்சுவார்த்தைக்கு போனதுக்கு நமக்கான பதில் கிடைக்கல. அங்கே மக்களுக்கு இப்போ மக்களை பற்றி நீங்கள் எங்களுக்கு நிரந்தர பணி வேணும், சரிங்களா? எங்களுக்கு நிரந்தர பணி வேணும். எங்களோட என்எல் எம்எம் பேர்ல இருந்து நாங்க வேலைக்கு வேலையை அமிச்சாங்க பாத்தீங்களா, அந்த பேரோட நாங்க வேலைக்கு போய் சேரணும். எங்களுக்கு கான்ட்ராக்ட் தேவை கிடையாது. அவுட் சோர்சிங் எங்களுக்கு வேண்டாம்.
இப்போ நீங்க கான்ட்ராக்ட்ல தான் வேலை பார்த்துருக்கீங்களா?
நாங்க கார்பரேஷன் இருக்கிற கான்ட்ராக்ட்ல வேலை செய்யறோம்.
கார்பரேஷன்ல கான்ட்ராக்ட்ல
ஆஹ் கான்ட்ராக்ட்ல வேலை செய்யறோம். அதுல வந்து இது என்ன சொல்லுது, பணி நிரந்தரம் கிடைக்கும்னு சொல்லி சொல்லி தான் எங்களை வேலைக்கு சேர்த்தாங்க, சரிங்களா?
நிரந்தர பணி உங்களுக்கு கிடைக்கணும்.
ஆமா, கிடைக்கும்னு சொல்லி தான் சேர்த்தாங்க. அவரும் வாக்குறுதியும் கொடுத்துருக்காரு, இருபத்தொன்னுல கொடுத்துருக்காரு. நான் முதல் கையெழுத்து போட்டோன்னே உங்களுக்கு தான் போடுவேன் நான் நிரந்தர பணிக்காகன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இன்னும் அந்த கோரிக்கையை நிறைவேற்றல. அவங்க ஆட்சி காலமே முடிய போகுது, இன்னமும் அதை நிறைவேற்றல. எங்களோட கோரிக்கை அப்ப நாங்க யாருக்கிட்ட தான் சொல்றது?
இப்போ நீங்க வச்சது கோரிக்கை எந்த டைம் வச்சீங்க நீங்க?
நாங்க கடந்த ஒன்றரை வருஷமா நாங்க வச்சுட்டு இருக்கோம். நாங்க கலெக்டர் ஆபீஸ்ல வச்சோம், கமிஷனர் ஆபீஸ்ல வச்சோம், ரிப்பேர் மில்லிங்கல் மாளிகையிலேயே வச்சோம். யார் யார் எந்த அதிகாரிகிட்ட எல்லாம் மனு கொடுக்குறோமோ எல்லாருக்கிட்டையும் கொடுத்துட்டு ஒவ்வொரு இடத்துலயும் நாங்க முற்றுகை போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கோம். நாங்க ஆறு நாளும் அஞ்சு பெண்கள் வந்து உண்ணாவிரதம் இருந்தோம் நாங்க அம்பத்தூர்ல. அதுல நானும் ஒருத்தி. அதுக்கும் ஜியோ பாஸ் ஆயிட்டு ஒரு நாள் நைட்டுக்கே அந்த ஜட்ஜியையும் ஜியோவையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்ப நாங்க யாருக்கிட்ட முறையிடுறது?
உங்களை வந்து கட்சி சார்ந்து வந்து பாக்குறாங்களா யாராவது?
எல்லா கட்சியில இருந்தும் வந்து பாத்துட்டு இருக்காங்க. ஆதரவு தெரிவிக்கிறோம், உங்களோட கோரிக்கை நிறைவேறும், நாங்க உங்க கூட இருக்கிறோம், ஒத்துழைக்கிறோம், ஆதரவு தெரிவிக்கிறோம்.
ஆ
ஒவ்வொரு இதுலயும் வந்து சொல்லிட்டு தான் போறாங்க. எங்களுக்கு த தெம்பா பலமா வார்த்தைகள் சொல்லிட்டு தான் போறாங்க. எல்லா கட்சியில இருந்தும் வந்துட்டு தான் இருக்கிறாங்க. இத்தனை நாளா தெரியல, இந்த மூணு நாளா நல்லா தெரியுது நாங்க இங்க இருக்கிறோன்றது நல்லா இதுவாயிட்டு இருக்குது. நல்லா அந்த இதெல்லாம் இது பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க.
இப்போ இங்க நீங்க எத்தனை நாளா இருக்கீங்க? ஏழு நாளா இருக்கீங்களா?
இன்னையோட ஏழு நாள் ஆகுது.
ஏழு நாள் ஆச்சு.
இன்னையோட ஏழு நாள்ல இதே மாதிரி தான் இருக்கீங்களா?
இதே மாதிரிதான் இருக்கு.
இதே மாதிரி தான் இருக்கு.
மழை வந்தப்ப கூட இங்கே தான் படுத்துட்டு இருந்தோம், இங்கே தான் இருந்தோம்.
இப்போதான் இது கட்டியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி வெயில தான் உக்காந்துருந்தோம்.
அதாவது யாரும் நைட்ல போறது இல்லை, இங்கே தான்.
அங்கே தான் இருக்கு.
யாருமே போறது கிடையாது. வீட்டுல இருந்து இங்கதான் இருக்கணும். துணி கிணி எல்லாமே பாத்ரூம்ல தான் நாங்க மாத்திக்கிறோம். துணி எடுத்துன்னு வந்து அங்கதான் மாத்திக்கிறோம்.
பப்ளிக் பாத்ரூம் இருக்குல்ல ஐயா, அங்கே தான் போய் குளிக்கிறது, அங்கே தான் போய்.
இன்னமும் எங்களுக்கு எந்த இதுவும் நடவடிக்கை எடுக்க கிடையாது. இதே மேயர் கமிஷனர் இங்க உள்ளதா இருக்கிறாங்க. ஒரு எட்டு எங்களை பார்த்திருக்கலாம். இதே முன் வழியா போறாங்க, பின் வழியா போயிடுறாங்க. ஏன் எங்களை ஃபேஸ் பண்ண மாட்டாங்க? ஏன் எங்ககிட்ட பேச மாட்டாங்க? நாங்க கான்ட்ராக்ட் வேலைக்கு செய்ய சேர தயாருன்னு சொல்லி மேயர் பிரியா அவர்கள் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. நாங்க அந்த மாதிரி சொல்லியிருந்தா ஏழு நாள் இங்க வந்து உட்கார வேண்டிய அவசியமே எங்களுக்கு இல்லையே, சரிங்களா? தனியா நாங்க போறோம்னு சொல்லிட்டு தான் நாங்க ஏன் ஏழு நாள் இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கணும்? குடும்பம் புள்ள குட்டி எல்லாரையும் விட்டு நாங்க ஏன் இங்க வந்து உட்காரணும்? அவங்க சொன்ன வார்த்தை தப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு பேர் நாங்க இருக்கிறோம், சரிங்களா? அதுல ஐம்பது பேர் கூட கான்ட்ராக்ட்ல சேர கிடையாது. ஆனா எல்லாரும் சேரதுக்கு விருப்பம், கட்சிக்கு இவங்க யூனியன் தான் தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்றாங்க. யாரும் எங்களை தடுக்க கிடையாது. எங்களுக்கு எங்க வாழ்வாதாரம், எங்க வாழ்க்கை போகுது. எங்களுக்கு இதை விட்ட வேற வேலை இல்ல. எங்களுக்கு இந்த வேலை வேலை வேணும். அதெல்லாம் எத்தனை நாள் இருந்தாலும் நாங்க இங்க இருந்து போராடிட்டு தான் போவோம். எங்களுடைய இது.
இல்ல இப்ப நீங்க மேயர் இங்கே தான் இருக்காங்கன்றீங்க.
ம்
அவங்கள நேர்ல நீங்களும் உங்களையும் பார்க்க விட மாட்டாங்களா?
எங்களை பார்க்க விடலங்க. நேத்து பேச்சுவார்த்தைக்கு வர சொல்லியிருந்தாங்க, இன்னைக்கு கிடையாது. நேத்து வந்தாங்க.
ஆ.
சேகர் பாபு அவர்களும் மேயர் பிரியா அவர்களும் உள்ளதா இருந்தாங்க, கமிஷனரும் இருந்தாங்க, குரு குமரகுருபரனும் இருந்தாங்க. எல்லா பேச்சுவார்த்தைனா மக்கள் அவதிப்படுறாங்க, நோய் வாயால அவதிப்படுறாங்க, உங்க யூனியன் சார்பா உங்க மக்களுக்கு நீங்க சொன்னா கேட்பாங்க, கொஞ்சம் அனுப்பி வச்சு அந்த குப்பை எல்லாம் எடுக்க சொல்லுங்க, குப்பை நிறைய சேர்ந்துருச்சு,
ஓ, வேலைக்காக வான்னு உங்க உங்களுடைய கோரிக்கை கேட்க வரல.
வேலைக்காக வான்னு தான் சொல்றாங்க. தான் எங்களோட கோரிக்கை அவங்க கேட்கல.
ம்.
ஊரு கிளீன் பண்ணிட்டு உக்காருங்க அப்படின்றாங்க.
ஊரை கிளீன் பண்ணிட்டு நீங்க வேற இடம் கொடுக்குறோம், நீங்க அங்க வேணா போராட்டத்தை தொடருங்க தொடருங்கன்னு சொல்றாங்க.
ஓ, உங்களை போராட்டத்தை தொடருங்கன்றாங்க.
தான் எங்களோட கோரிக்கையை நிறைவேற்றல.
ஒரு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி முடிக்கணும்னு இல்லை அவங்க அவங்களுடைய கோரிக்கை.
இல்ல இல்ல முடிக்கல, இல்ல இல்ல.
ஆ.
எங்களோட எல்டிசி சார்பா எங்க கூட இருந்து உறுதுணையா இருக்கிறதுனால, பாரதி அவர்கள் எங்க வழி நடத்துறதுனால நாங்க இந்த கோரிக்கையை நாங்க யார் பேச்சும் இந்த இடத்த விட்டு நாங்க போறதா இல்ல. இது எங்களுக்கு இது எங்களோட இடங்க, இது எப்படிங்க விட்டு போக முடியும்? அவங்களுக்கு அசிங்கமா இருக்குன்னு நாங்க போக முடியாது. எங்க வாழ்க்கையே போயிடுச்சு. அவங்களுக்கு அசிங்கமா இருக்குன்னு நாங்க போக முடியுமா?
ஏன் அசிங்கமா இருக்குன்றாங்களா?
ஆமா, ரிப்பன் பில்டிங் முன்னாடி அசிங்கமா இருக்கு, பின்னாடி வேணா இடம் தரோம் நாங்க, அங்க வேணா போராட்டத்தை இது பண்ணுங்க.
ஆ. ஆ.
அப்ப எங்க கோரிக்கை என்ன, உங்களுக்கு என்ன வேணும், என்ன பண்ணணும், உங்க வேலைக்காக என்ன செய்யணும், எந்த வார்த்தையும் எங்க கையில கேட்க கிடையாது.
அவங்களுக்கு அசிங்கமா இருக்கிறதா பாக்குறாங்க ஐயா. நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
எல்லா இடத்துலயும் குப்பை தேங்குது, குப்பை தேங்குறதுனால அந்த குப்பையை எடுக்க ஆளை அனுப்பி விடுங்க, நீங்க பேசி அனுப்பி விடுங்க, சமாதானப்படுத்தி அந்த வேலையில சேர சொல்லுங்க. நாங்க இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறோம். அது தோழர் பாரதி அவர்களும் நாலு நாள் உண்ணாவிரதம் தான் எங்களுக்கு அந்த சம்பளமே கிடைச்சிச்சு. அதனுடைய குறைவா பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம் தர கான்ட்ராக்ட்ல வந்து சேருங்கன்னா நாங்க எப்படி சேர்றது? பதினஞ்சாயிரம் சம்பளம் பிஎஃப் இஎஸ்ஐ பிடிக்கிறாங்க. ஆனா ஒரு நாளைக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபாய் நாங்க வாங்குறோம், எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய் நாங்க வாங்குறோம். அந்த சம்பளம் அங்க கொடுக்க முடியுமா? எங்க வேலை எங்களுக்கு வேணுங்க,
அதுவும் தனி தனி சேலரி, லாரிக்கு இவ்வளோ, பெருக்கிறதுக்கு இவ்வளோ, அதெல்லாம்
அதுக்காக நாங்க போராடுறோம். எங்களுக்கு இந்த வேலை வேணும், கண்டிப்பா வேணும். எத்தனை நாள் இங்க நாங்க போராட தயார். அவங்க வந்து எங்களை எங்க மீடியால என்ன வேணாலும் பேசலாம், எங்க கிட்ட வந்து பேச சொல்லுங்க. எங்க கோரிக்கை நாங்க அப்பதானே நேரடியா சொல்ல முடியும். நீங்க மைக்கில் என்ன வேணாலும் வர்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க, ஆள் அனுப்ப மாட்டாங்க, அங்கேயே இது பண்ணி வச்சிருக்கிறாங்க, கான்ட்ராக்ட்ல சேர வேணாம்னு தடுத்துட்டு இருக்காங்க. யாருமே எங்களை தடுக்கலங்க. எங்களுக்கு எங்க வேலைன்னு சொல்லிட்டு வேணுன்றதுக்காக தான் நாங்க இங்க உட்காந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு தனியார் மையம் வேணாம், எங்களுக்கு என்யூஎம் வேலை வேணும். பர்மனெண்ட் கூட நாங்க கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கோம், நாங்க கோர்ட்ல பாத்துக்கிறோம். பர்மனெண்ட் கூட நாங்க கேட்க கிடையாது. எங்க வேலை இப்போதைக்கு இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம், எங்க வேலையோட பழைய வேலை எங்களுக்கு வேணும். இதை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். அதுக்காக தான் இந்த போராட்டத்தை இது பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து தனியார் மையம் இருநூத்தி எழுபது கோடிக்கு அவங்க வாங்கி இருக்கிறாங்க தனியார் மையம்.
ராம்கி
நாங்க வந்து கார்பரேஷன் கான்ட்ராக்ட்ல நாங்க இருக்கிறோம், சரிங்களா? நிரந்தர பணி இருக்கோன்றதுனாலதான் நாங்க அதுல வேலை செய்யறதுனால நாங்க கான்ட்ராக்ட்ல வேலை செய்ய கிடையாது. எங்களை வந்து கான்ட்ராக்ட் அவங்க எடுக்க கிடையாது, சரிங்களா? எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தபடி நீங்க வேலைக்கு வந்து சேருங்க, உங்களை நான் பர்மனெண்ட் பண்றேன்னு சொல்லி சொன்னதுனாலதான் நாங்க அந்த கான்ட்ராக்ட்ல கார்பரேஷன் கான்ட்ராக்ட்ல எங்களுக்கு கார்பரேஷன் மூலமா தான் சம்பளம் வருது. எந்த தனியார் மையம் இருந்தாலும் எங்களுக்கு சம்பளம் வரல. எங்களுக்கு கார்பரேஷன் இது ராம்கே கான்ட்ராக்ட் எங்களுக்கு தேவை கிடையாது. அதுல வந்து எங்களை சேருங்கன்னு சொல்லிட்டு அவங்க வற்புறுத்துறாங்க.
இப்ப தனியார் கான்ட்ராக்ட்னு சொல்றீங்கல்ல, அந்த கான்ட்ராக்ட்ல இருக்கவங்க போய் வேலை செய்யலாம்ல?
ஆமா. இருக்கிறாங்களே ஒரு ஒரு டிவிஷன்லயும் ஐம்பது ஐம்பது பேர் வேலைக்கு ஆளு எடுத்திருக்காங்களே.
இல்ல உங்களை கூப்பிடுறாங்கன்றீங்களே.
அங்க வேலை சரியா நடக்கல, புரியுதுங்களா உங்களுக்கு?
ஓ
புதுசா வந்து இறங்கி இருக்கிறதுனால நாங்க பெருக்கதான் வந்தோம், குப்பை எடுக்க நாங்க வர கிடையாது. எங்களுக்கு இந்த வேலை கிடையாது. நாங்க மயிலாப்பூர்ல இருந்து வந்தோம், நாங்க பெரும்பாக்கத்துல இருந்து வந்தோம், நாங்க எங்களுக்கு இந்த வேலை கிடையாது, எங்களை பெருக்கதான் நீங்க கூப்பிட்டு வர சொன்னீங்க, குப்பை அள்ளுற வேலை எங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லுவோம். அங்கங்க ஒரு ஒரு தெரு மேலே மெயின் ரோட்ல மட்டும்தான் குப்பை எடுக்கிறாங்க தவிர தெருக்கல்ல குப்பை அப்படியே சேர்ந்துதான் கிடக்குது. அதனால மக்கள் ரொம்ப அவதிப்படுறதுனால எங்களை கூப்பிடுறாங்க, நீங்க வந்து குப்பையை எடுத்து கொடுத்துட்டு போங்க.
ஓ நீங்க கவர்மெண்டோடைய கான்ட்ராக்ட், அவங்க தனியார் கான்ட்ராக்ட்.
கான்ட்ராக்ட் தனியார் மையம் இருநூத்தி எழுபது கோடிக்கு அவங்க டெண்டர் எடுத்து விட்டு அவங்க இது பண்றாங்க, அந்த வேலைக்கு சேர்த்திருக்காங்க, ஆட்களை சேர்த்திருக்காங்க. மக்களை பத்தி அவங்களுக்கு கவலை இருக்குதோ இல்லையோ, எங்களுக்கு நிறைய இருக்குதுங்க. நேத்து நாங்க வச்ச கோரிக்கை என்னன்னா, நாங்க ஒரு ஒரு ஜோன்லயும் ஐநூறு பேர் இங்க இருந்து கிளம்பி போய் நாங்க குப்பை எடுக்க நாங்க ரெடி. நீங்க பேச்சு எங்க கோரிக்கை ஏத்துக்க நீங்க ரெடியா? வெள்ளி சனி நாங்க போறோங்க, நாங்க குப்பை எடுத்துட்டு போறோங்க, நாங்க செய்யறோம். எங்களுக்கு அந்த ஒரு ரெண்டு நாள் சம்பளம் கூட எங்களுக்கு தேவை. ஏழு நாள் உட்காந்துக்கிற அந்த சம்பளமே எங்களுக்கு வருமா வராது தெரியல. ரெண்டு நாள் மக்களுக்காக எங்களுக்கு இருக்குது அக்கறை, மக்கள் மேல. அந்த குப்பையை நாங்க எடுக்க தயார். எங்க கோரிக்கை நிறைவேற்ற அவங்க தயாரா? அதுக்கான பதில் சொல்ல சொல்லுங்க.
இப்ப நீங்க இங்க வந்து ஏழு நாள் தங்கியிருக்கீங்க. இப்போ மூணு வேளை எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு வேளையாவது சாப்பிட்டு ஆகணும் உங்களுக்கு. அதுக்கு உணவெல்லாம் யார் கொண்டு வந்து தர்றாங்க, எப்படி வருது?
இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கம்பெனி நிறுவனம் எல்லாம் இருக்கிறாங்க சில பேரு, ஹோண்டா கம்பெனி, வேற என்ன தனியார் மையம் எல்லாம் இருக்காங்களே, அவங்க எங்களுக்கு வந்து சாப்பாடு ஸ்பான்சர் பண்றாங்க.
ஆ.
ஒவ்வொருத்தவங்க ஒரு வேலைக்கு சாப்பாடு பண்றாங்க. இல்லாத நேரத்துல நாங்க இருக்கிற கை காசை போட்டு நாங்க வாங்கி சாப்பிட்டு நாங்க உட்காந்துட்டு இருக்கிறோம். நாங்க அவங்களால முடிஞ்ச உதவி அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. பசி இல்லாம நாங்க இது பண்ணிட்டு இருக்கோம். நாங்க எங்களுக்கு இந்த வேலை வேணுங்க, இந்த வேலை தாங்க எங்களுக்கு மெயின். எங்களுக்கு அதுதான். சாப்பாடுலாம் கிடைக்குது, சாப்பாடுலாம் இல்லைன்னா சொல்ல முடியாது. சாப்பாடு தண்ணி அதெல்லாம் கிடைக்குது.
பணி நிரந்தரமாகணும், வாழ்வா சாவான்னு உக்காந்து இருக்கிறோம். எந்த முடிவு சொல்ற வரல நாங்கள் எஞ்சிக்க மாட்டோம். இங்கேருந்து எஞ்சிக்க போகிறதே கிடையாது. எங்களுக்கு முடிவு தான் தேவை. புள்ள குட்டி எல்லாம் விட்டுட்டு இருக்கிறோம்.
போலீஸே அரெஸ்ட் பண்ணாலும் நாங்க அரெஸ்ட் ஆக ரெடி. ஆனா எங்களுக்கு இந்த வேலை முக்கியம். இந்த வேலை இல்லாம நாங்க போறதா இல்ல. எல்லாரும் ஒரே மன இதுலதான் இருக்கிறோம். வாழ்வா சாவான்றது வந்தாச்சு. இது கடைசி ஆயுதம் எங்களுக்கு. இதை விட்டா எங்களுக்கு வேற கிடையாது.
பதினஞ்சு வருஷமா அந்த சம்பளத்துல தான் வாடகை கட்டுறது, நல்லதை கெட்டதை பார்க்கணும் பார்க்கணும் பிள்ளைங்களை படிக்கணும், சாப்பிடணும், எல்லாமே அதில் தான் செய்யுது.
எங்களுக்கு வெளுத்து
இப்போ பதினஞ்சு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா நாங்கள் என்ன சார் பண்ணுறது? ஆ அதுதான் நீங்கள் செய்யணும் அப்படின்ட்டு உள்ளே இருந்து வெளியே துரத்து விட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க.
மேயர் பிரியா சொன்னாங்களே, பத்து ஜோன் போறப்போ ஏன் யாரும் குரல் கொடுக்கல, பத்து ஜோன் அப்ப யாரும் கேள்வி கேட்கல.
ஆ
அந்த பத்து ஜோன் இருக்கிறப்ப இந்த மாதிரி எல்டியூசின்ற ஒரு ஒரு புடிப்பு வந்து அப்ப கிடையாது. நீங்க போராட்டம் பண்ணுங்க, நாங்க உங்க கூட இருக்கிறோம், சப்போர்ட்டுக்கு இருக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த பத்து ஜோன் போறப்ப யாரும் கிடையாது.
யாரும் சப்போர்ட் இல்லை அப்போ எங்களுக்கு.
இந்த ஜோன் இந்த ஆறு நாலு அஞ்சு போறதுல இருந்து பாரதி எல்டியூசின்ற இது வந்து எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்குது, நீங்க போராடுங்க நாங்க இருக்கிறோன்ற. அதனாலதான் இந்த இது இந்த ஜோனையாவது நாங்க தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறோம் நாங்க. அப்ப யாரும் இல்ல எங்களுக்கு சப்போர்ட் பண்ணது, இப்ப எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்காங்க. அதே மாதிரி எங்களுக்கும் தைரியம் இருக்குது போராடுறதுக்கு. நாங்க இந்த வேலையோட தான் நாங்க போவோம்.